ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா வந்து கண்ணும்புலி மெட்டுக்கு தான் போகிறோம். எதுக்கு போகிறோன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ குண்டும் குழி பாறை இதெல்லாம் கிடக்குது. நம்ம இதில் தான் வந்து நம்ம ஜீப்பில் தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துக்கு பைக்கோ கார்லேயோ வர முடியாது. ஜீப்பில் மட்டும் தான் நம்மளால் வர முடியும். இல்லைன்னா நடந்து தான் வர முடியும். இங்கே பாருங்கள், நாங்கள் எப்படி குலுங்கி குலுங்கி போகிறோன்னு பாருங்கள். இப்போ நம்ம கண்ணுமுள்ளி மெட்டுக்கு போகிறதுக்கு ரெண்டு அருவி தாண்டி தான் போக முடியும். பாருங்கள், அது ஃபஸ்ட் அருவி வந்துருச்சு. எப்படி குளிக்கிறாங்கன்னு பாருங்கள். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட் அருவியை தாண்டிட்டோம். இங்கே பாருங்க, ஆமாங்க பாருங்க, பாப்புங்க பாரு, அத்தங்க பாருங்க. ஏ பாருங்க, லைட்டாக திரும்பி பாரு அண்ணா, ஒரு நிமிஷம். இங்கே பாருங்க, நல்லா என்ஜாய் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். இப்போ ரெண்டாவது அருவி வரப்போகுது, வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்கள், ரெண்டாவது அருவி நம்ம தாண்டி முடிக்க போகிறோம். ஒரு வண்டி வந்தால் இன்னொரு வண்டி வரதுக்கு இடம் இருக்காது. அதனால தான் வண்டி ரெண்டு வண்டி ஓரம் கட்டி நிற்கிது. இதுக்கு மேலே போக போக தான் நிறைய பாறை பாறையாக இருக்கும். நம்ம அதையும் தாண்டி தான் அந்த மெட்டு கல்லும்புலி மெட்டுக்கு போக போகிறோம். அங்கே பாருங்கள், எவ்வளோ கல்லும் முரடுமா இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் நம்ம எங்கே போகிறோன்னு. இப்போ நம்ம போய் குளிக்க தான் போகிறோம். இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் நம்ம போகணும். இந்த கல் மேடெல்லாம் நம்ம தாண்டி தான் போய்கிட்டே இருக்கோம். எப்போ இதுக்கெல்லாம் வரலன்னு சொல்லிட்டு என் ரெண்டு தம்பிகளும் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அருவி பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம இறங்க போகிறோம். பாருங்கள், கரெக்டாக நம்மளும் வந்துட்டோம், நம்ம தம்பிகளும் வந்துட்டாங்க. வாங்க இறங்கிட்டு உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம அருவிக்குள்ளே வந்துட்டோம். சவுண்டை பாருங்கள், இதுவே வேறு லெவலாக இருக்குது. இந்த சவுண்டை கேட்க கேட்க ஐயோடா எப்பண்டா குளிக்க போகிறோம் அந்த மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எங்கள் அப்பா பாருங்கள், ஒரு ஒருத்தராக போய் குளிங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம குளிச்சுட்டு அடுத்து வந்து பார்க்கலாம்.
நடந்தால் ஆறு, எழுந்தால் அருவி, நின்றால் கடலல்லோ, சமைந்தால் குமரி, மணந்தால் மனைவி, பெற்றால் தாயல்லோ, சிறு நதிகளே நதியிடும் கரைகளே.
என் ஃபேமிலியை பற்றி உனக்கு என்ன தெரியும்?
என்ன பெரிய அம்பானி ஃபேமிலி?
அம்பானி ஃபேமிலி இல்லடா, அன்பான ஃபேமிலி.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று மேல போதை. எனக்கு என் குடும்பத்து மேல தான் போதை.
நம்ம குளிச்சுட்டு வந்துட்டோம். வீட்டிலேருந்தே கெட்டி சாப்பாடு கொண்டு வந்துட்டோம். என்ன சாப்பாடுனா மிளகு ரசம், சிக்கன் கூட்டு, சிக்கன் குழம்பு, ஆம்லேட். இதுதான் நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம்.
ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன்.
குடும்பம் தான் சார் எல்லாத்தையோட முக்கியம்.
நம்ம குளித்து சாப்பிட்லாம் முடிச்சுட்டு மலையிலேருந்து கீழே இறங்க போகிறோம். கண்ணுமுள்ளி மெட்லேருந்து நம்ம கீழே இறங்கிட்டோம். நீங்களும் இதை மாதிரி போய் என்ஜாய் பண்ணியிருந்தா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.